ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் 26. தஸ்மின் பிரவிஷ்ட ஏவாசௌ சுத்யும்ன பரவீரகா அபஷ்யத் ஸ்திரியம் ஆத்மானம் அஸ்வம் ச வடவாம் நிற்ப. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மின் அந்த வனத்தில், பிரவிஷ்ட நுழைந்ததும், ஏவ உண்மையில், அசௌ அவர், சுத்யும்ன இளவரசனான சுத்யும்னன், பரவீரகா அவரது எதிரிகளை நன்கு அடக்கக்கூடியவரான, அபஷ்யத் கண்டார், ஸ்திரியம் பெண்ணாகவும், ஆத்மானம் தான், அஸ்வம் ச தன் குதிரை, வடவாம் ஒரு பெண் குதிரையாகவும், நிற்ப பரீட்சித் மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, எதிரிகளை அடக்குவதில் வல்லவரான சுத்யும்னன் அந்த வனத்திற்குள் நுழைந்த உடனேயே அவர் ஒரு பெண்ணாக மாறியதையும் அவரது குதிரை ஒரு பெண் குதிரையாக மாறிவிட்டதையும் கண்டார். பதம் 27. ததா தத் அனுகாக சர்வே ஆத்மலிங்க விபர்யயம் திருஷ்ட்வா விமனசோ அபூவன் வீக்ஷமானாக பரஸ்பரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததா அதை போலவே, தத் அனுகா சுத்யும்னனின் சகாக்கள், சர்வே அவர்கள் அனைவரும், ஆத்மலிங்க விபர்யம் அவர்களுடைய இனம் எதிரான இனமாக, அதாவது அவர்கள் அனைவரும் பெண்ணாக மாறிவிட்டதை, திருஷ்டுவா கண்டு, விமனச வருத்தம், அபுவன் அடைந்தனர், வீக்ஷமானா பார்த்து கொண்டனர், பரஸ்பரம் ஒருவரையொருவர். அவரை பின்தொடர்ந்தவர்களும் தாங்கள் அனைவருமே பெண்ணாக மாறிவிட்டதை கண்டு வருத்தம் தோய்ந்த முகத்துடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். பதம் 28. ஸ்ரீராஜ உவாச்ச கதம் ஏவம் குணோதேச கேன வா பகவன் கிருத பிரஷ்னம் ஏனம் சமாச்சக்ஷ்வ பரம் கௌதூஹலம் ஹீன. Word by word meaning. Sri Raja உவாச்ச பரீட்சித் மகாராஜா கூறினார். ததம் எப்படி, ஏவம் இந்த, குண தன்மை, தேச தேசம், கேன ஏன், வா அல்லது, பகவன் மிகவும் சக்தி வாய்ந்தவரே, கிருத அது அப்படி செய்யப்பட்டது, பிரஷ்னம் கேள்வி, ஏனம் இந்த, சமாச்சக்ஷ்வ நிதானமாக ஆலோசித்து கூறுங்கள், பரம் மிகவும், கௌதூகலம் ஆவல், ஹி உண்மையில், ந எங்கள். டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜா கூறினார், மிகவும் சக்தி வாய்ந்த பிராமணரே, இந்த இடம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக உள்ளது? இதை இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாற்றியவர் யார்? இதை பற்றி கேட்டறிய நான் மிகவும் ஆவலாக இருப்பதால் தயவுசெய்து இந்த கேள்விக்கு பதில் கூறுங்கள். பதம் 29. ஸ்ரீ சுக உவாச்ச ஏகதா கிரிஷம் திரஷ்டும் ரிஷயஸ்தத்ர சுவ்ரதா திசோ விதிமிராபாச குர்வந்தக சமுபாகமான். Word by word meaning. Sri Shuka உவாச்ச, சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏகதா ஒரு சமயம், கிருஷம் சிவபெருமானை, திரஷ்டும் காண, ரிஷய சிறந்த முனிவர்கள், தத்ர அந்த காட்டில், சுவ்ரதா ஆத்ம சக்தியில் மிகவும் உயர்ந்த, திச எல்லா திசைகளும், விதிமிர ஆபாசா எல்லா விதமான இருளையும் போக்கி, குர்வந்த அவ்வாறு செய்து, சமுபாகான் வந்து சேர்ந்தனர். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி பதில் கூறினார். ஒரு சமயம் ஆன்மீக கட்டுப்பாட்டு விதிகளை முறையாக பின்பற்றிய சிறந்த முனிவர்கள் தங்களது உடல்களின் சுய பிரகாசத்தினால் எல்லா திசைகளின் இருளையும் போக்கியவாறு அந்த வனத்தில் சிவபெருமானை காண சென்றார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 26, 27, 28, 29 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரிபோல்.